ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Capsicum Egg poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மூணு கேப்சிகம், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு முட்டை, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர். சட்டி சூடாயிருச்சு. இப்போ நம்ம மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் சேர்த்துக்கலாம். அதில் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் குடமிளகாவே நம்ம வதக்கிக்கலாம் கொஞ்ச நேரம். அடுத்து எடுத்து வச்சுருக்க மசாலாவெலாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், எல்லாத்தையும் ஒன்றா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்க முட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். Capsicum egg poriyal ready ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது செய்ய. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.